ஹாய்ங்க, என்னோட போன வீடியோவில் வந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து எப்படி கடனை அடைக்கலாம் அப்படின்னு அந்த வீடியோவில் போட்டிருப்பாங்க. அதுலேயே முருகரோட கருணை எவ்வளோன்னு தெரிஞ்சிடுச்சுங்க. என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? அந்த வீடியோ வந்து 2 லேக்ஸ்க்கு மேலே இப்போ 3 லேக்ஸ் போயிட்டுருக்குதுங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து நான் ஒரு 900 அப்படி தாங்க வச்சுட்டு இருந்தேன். இப்போ சப்ஸ்கிரைபர் வந்து அந்த ஒரு வீடியோக்கே 600 பேர் வந்திருக்காங்கங்க. இதுலேயே முருகரோட கருணை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இப்படி கடன் அடையுமா, எனக்கு 1 கோடி லோன் இருக்குது அடையுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முருகர் அடைச்சிட்டு வரான்னு. நம்பினா கடவுளுங்க, நம்பலைன்னா கல்லுங்க, அது உங்கள் இஷ்டங்க. நான் நம்பினேன், நம்பினதோட கூட என்னோடய ஹார்ட் ஒர்க்கு அதில் போட்டிருக்கேங்க. காலைல 9லேருந்து நைட்டு 10 வரைக்கும் நான் கடன் நடத்தியிருக்கேங்க. வர எல்லா ப்ளவுஸையும் தச்சிருக்கேங்க, முடியாதுன்னு சொல்லாமல். ஜுரம் எவ்வளோ இருந்தாலும், ஃபீவர் ஜுரம் அந்த மாதிரி எவ்வளோ இருந்தாலும் நான் உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னோடய லோனை முடிக்கணும்னு நான் லோனை முடிச்சிருக்கேங்க. கடனை நாங்கள் சும்மா வாங்கலைங்க, வெட்டி செலவுக்காக வாங்கலை. வீடு கட்டியிருந்தோம், அது கையை மீறி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாயிடுச்சு. அப்போ அந்த வீடை ஃபினிஷ் பண்ணுற ஸ்டேஜில் வந்து நாங்கள் நிறைய லோனு, வர லோனுக்கு தண்டல் கடன் எல்லாம் வாங்கி வச்சதுனால அதிகப்படியான கடனால அந்த கடன் தாங்கிக்க முடியாமல் தான் கடைசியில் கூட இந்த இப்போ ஒரு கோயிலுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கோயில் பூஜை காட்டியிருப்பல, அந்த கோயிலை கிராஸ் பண்ணி நான் போகும்போது நாளைக்கு நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தேங்க. அதுக்கு அடுத்த நாள் தாங்க ஒரு மேஜிக் நடந்துச்சு. எனக்கு தர வேண்டிய காசு அமௌண்ட் ஒருத்தவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை வச்சு அந்த கடனை அடைச்சாங்க. அதே மாதிரி வந்து கடையிலையும் நல்லா இன்கம் போச்சு. இன்கம் கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருக்கு. லாக்டவுனுக்கு அப்புறம் கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருந்த கடையில் வந்து கொஞ்சம் இன்கமும் அதிகமாக வந்துச்சு. கடவுள் மேலே வச்ச நம்பிக்கை கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து என்னை கைவிடலை. அதே மாதிரி உங்களையும் கைவிட மாட்டார். யார் யாரெல்லாம் முருக பக்தரோ என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் எல்லாமே நல்லதே நடக்குங்க. என் சேனல் நேமும் நல்லதே நடக்கும் தாங்க. பாய்ங்க.